அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டின் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தேர்வு நடைபெற்று அதன் தேர்வு முடிவுகள் ஏற்கனவே பத்தாம் வகுப்புக்கும் பன்னெண்டாம் வகுப்புக்கும் வெளியாகி இருக்கிறது. பதினொன்றாம் வகுப்புக்கு இன்று காலை முதல் தேர்வு முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு பள்ளி திறப்பு தொடர்ச்சியாக இயற்கை சூழல் மாறி வருவதால், வெப்பநிலை அதிகரித்து வருவதால் வழக்கம் போல ஜூன் ஒன்றாம் தேதியே திறக்கும் பள்ளிகள் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி தான் திறக்கப்பட்டது. அதுபோலவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டின் பள்ளி திறப்பும் தாமதமாகும் என்றே தெரிகிறது. ஏற்கனவே மக்களவைத் தேர்தல் நடந்து முடிவு முடிந்திருக்கிறது. அதன் வாக்கு எண்ணிக்கை வருகின்ற ஜூன் நாலாம் தேதி தான் நடைபெறப் போகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாக இருக்கிறது. அதனால் கட்டாயம் ஜூன் நான்கு பிறகுதான் பள்ளிகள் திறக்கப்படும் என்பது உறுதியாக இருக்கிறது. ஓகே, இப்போ நம்ம இங்கே என்ன பேசுகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக அடுத்த பள்ளி திறப்பும் போது இப்போ இப்போதே ஏராளமான பள்ளிகளில் அடுத்த ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தொடங்கிவிட்டது. ஆனால் இங்கு ஒரு பெரும் மாயை நம்மை சுற்றி கொண்டிருக்கிறது. ஆங்கில வழி கல்விகளில் தான் குழந்தைகள் படிக்க வேண்டும், தமிழ் வழி கல்விகளில் என் பிள்ளைகள் படித்தால் அறிவு வளராது, தமிழ் வழி கல்விகளில் அரசு பள்ளிகளில் குழந்தைகளை சேர்ப்பது அதன் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகிறது. ஸோ பொதுவாக நாம் ஆங்கில வழி கல்விகளில் ஆங்கில வழி பள்ளிகளில் நம் குழந்தைகளை சேர்க்க வேண்டும், ஆங்கில வழி பள்ளிகளில் குழந்தைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று இங்கு அரசு செய்யும் ஒவ்வொரு திட்டங்களும், அது மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், ஸோ இங்கு நடைபெறுகின்ற ஆட்சி செய்கின்ற கட்சிகளை குறை சொல்லும் அரசியல் பேச இங்கே நம்ம வரல. நாம் ஒவ்வொருவரும் பெற்ற தாய் தந்தை தாய் தந்தையர்கள் அவர்களுக்குள்ள பொருளாதார பிரச்சனைகளை அத்தனையும் ஓரம் தள்ளிவிட்டு தன் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டுதான் கடன் வாங்கி கூட தன் பிள்ளைகளை இங்கு வரும் விளம்பரங்களை கண்டு அரசு செய்யும் சலுகைகளை தனக்கானது என்று நம்பி தன் சக்திக்கு மீறி செலவு செய்து தனது குழந்தைகளை தனியார் பள்ளிகளில், அதுவும் ஆங்கில வழி கல்விகளில் படிக்க வைக்கின்றார்கள்.
படித்து முடித்த பிறகு அவர்களின் எதிர்காலம் என்னவாக இருக்கிறது என்றால், தமிழ் வழி கல்விகளில் படித்த பிள்ளைகளைப் போல அவர்களும் சராசரியாக வேலைக்கு செல்கின்றனர். பெரும்பான்மையாக வேலை இல்லாமல் கூலி வேலைக்கும் அந்தந்த பகுதிகளில் உள்ள முதன்மையான வேலைகளுக்கும் தான் கூலிக்காரர்களாக சென்று கொண்டுள்ளனர். இதுதான் நடைமுறையில் உள்ளது. வளர்ந்து வருகின்ற டெக்னாலஜி, வளர்ந்து வருகின்ற அறிவியல் நுணுக்கங்களை பொறுத்து நாம் பார்க்கும்போது ஆங்கில வழி கல்வி என்பது அவசியமற்றது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் ஆங்கிலம் படித்தால்தான் வேலைக்கு செல்ல முடியும், அயல் நாடுகளில் ஆங்கிலம் படித்தால்தான் பேச முடியும், வேலை கிடைக்கும் என்பது வெறும் மாயை. எத்தனையோ தமிழக பள்ளிகளில், தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் மலையாளம் கற்பிக்கப்படுகிறது, தெலுங்கு கற்கி கற்பிக்கப்படுகிறது, கன்னடம் கற்கி கற்பிக்கப்படுகிறது. மாற்று மொழிகளை தாய்மொழியாக கொண்ட மக்கள் நம் தமிழ்நாட்டில் வசித்து வருகிறார்கள். அவர்கள் தங்கள் தாய்மொழியை விரும்பி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. இது முற்றிலும் மாற்று கருத்து அல்ல. இதை நாம் வரவேற்றே ஆக வேண்டும், பாராட்டியே ஆக வேண்டும். அவர்கள் அவர்கள் அனைவரும் அவரவர் தாய்மொழியில் கற்பதே சிறப்பு. ஆங்கிலம் கற்றால்தான் வேலை கிடைக்கும், ஆங்கிலம் கற்றால்தான் வாழ்வில் முன்னேற முடியும் என்பது வெறும் மாயை. அந்த கருத்தை உடைத்தெறிய வேண்டும் என்பதே நமது நோக்கம். அயல் நாடுகளில், மேலை நாடுகளில், அமெரிக்கா, ஐரோப்பியா போன்ற நாடுகளில் படிக்காத பாமர பாட்டிமார்கள் கூட, முதியவர்கள் கூட ஆங்கிலம் சரளமாக பேசுவார்கள். நமது பகுதிகளில், நமது வீடுகளில் அருகாமையில் வசிக்கக்கூடிய மாற்று மொழி பேசக்கூடிய மக்களுடைய குழந்தைகள், தவழும் குழந்தைகள் சரளமாக அந்த மொழிகளை பேசுகின்றன. அது மலையாளமோ, தெலுங்கோ, கன்னடமோ பிற மொழிகளை நமது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நமது சொந்தங்களின் குழந்தைகள், தவழ்ந்து செல்லும் குழந்தைகள் வாய் பேசும் நிலை வந்தவுடனேயே அந்த தாய்மொழியை கொஞ்சம் மழலை மொழியில் அழகாக பேசுகின்றன. ஆனால் நாம் அந்த மொழிகளை பேசுவதற்கு சிரமப்படுகின்றோம். ஏனென்றால் அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள் என்பது பழமொழி. அப்படின்னு என்ன அர்த்தம்? அனுபவம் ஒன்றே ஆகச்சிறந்த ஆசான்னு சொல்கிறாங்க. நம் குழந்தைகள் பள்ளிகளில் போய் ஆங்கிலம் படிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரமோ ஆறு மணி நேரமோ எட்டு மணி நேரமோ பள்ளிகளில் இருக்கிறார்கள். அங்கே ஆங்கிலம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மீதமுள்ள பதினாறு மணி நேரங்களில் அவர்கள் நம்மோடு தான் வசிக்கிறார்கள், நம்மோடு தான் பேசுகிறார்கள், நம்மளோடு தான் பழகிறார்கள். நாம் இங்கு முழுக்க முழுக்க தமிழை கொலை செய்து தூய தமிழிலும் பேசுவதில்லை, வழக்காடு தமிழில் தான் பேசுகிறோம். இந்த அனுபவம் தான் அவர்களுக்கு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குமே தவிர பள்ளிகளில் கற்றுத்தரும் அந்த பாடம் அவர்களுக்கு பயன்பெறாது. அந்த ஆங்கிலம் அவர்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லாது. ஆதலால் மேலை நாடுகளில் ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எளிது, ஆங்கிலம் பேசுவது எளிது. நம் நாட்டில் தமிழ் பேசுவது தான் எளிது, தமிழில் கற்றுக்கொள்வதுதான் எளிது.
ஆங்கிலம் கற்றுக்கொள்ள முடியும், ஆங்கிலம் படிக்க முடியும், ஆனால் புரியுமா என்றால் புரியாது. அதனால் பொருளாதார சிக்கலில் தவித்தும் கூட தனது பிள்ளைகளை மேன்மை நிலைக்கு கொண்டு வர வேண்டும். நான் படிக்காத என் பிள்ளை படிக்க வேண்டும், நான் பார்க்காத என் பிள்ளை பார்க்க வேண்டும், எனக்கு கிடைக்காத எனது குழந்தை கிடைக்க வேண்டும் என்ற பெரும் கனவோடு, ஆனால் சரியான தெளிவில்லாமல் ஆங்கில ஆங்கில வழி கல்விகளில் கடன் வாங்கி கூட தன் பிள்ளைகளை படிக்க வைக்கும் பெற்றோர்களை சற்று சிந்தியுங்கள். உங்கள் அருகாமையில் பாருங்கள். நம்மை போலே குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களும் ஆரம்ப கட்டத்தில் கடன்களை வாங்கி பெரும் நம்பிக்கையோடு பெரும் ஆசையோடு தனது பிள்ளைகளை குழந்தைகளை பிற மொழி ஆங்கில வழி கல்விகளில் சேர்த்த எத்தனை பெற்றோர்கள் தனது குழந்தைகளை தொடர்ச்சியாக அந்த பள்ளியில் படிக்க வைக்கின்றார்கள் என்று பாருங்கள். நான்காம் நான்காம் வகுப்புக்கு பிறகு, ஐந்தாம் வகுப்புக்கு பிறகு அவர்கள் மீண்டும் அரசு பள்ளியை தேடித்தான் வருகிறார்கள். பத்து குழந்தைகள் படித்தால் அதில் ஏதோ ஒரு குழந்தை தான் அந்த பெற்றோரின் வைராக்கியத்திற்காக ஆங்கில பள்ளியில் சேர்த்தால் அது அவமானம், அங்கே சேர்த்துட்டு இங்கே வந்துட்டா நாலு பேர் பேசுவாங்கிறதுக்காக தொடர்ச்சி அங்கே படிக்கிறாங்களே தவிர மற்ற எல்லா குழந்தைகளும் பத்தாம் வகுப்பு முடிப்பதற்கு முன்பே ஆறாம் வகுப்பிலோ ஏழாம் வகுப்பிலோ எட்டாம் வகுப்பிலோ மீண்டும் அரசு பள்ளியை தேடித்தான் வருகிறார்கள். அரசு பள்ளியில் அரசு அத்தனை சலுகைகளும் செய்கிறது. அது நமது பள்ளி, நமக்கான உரிமை அங்கு இருக்கிறது. நம்ம அத்தனையும் கேட்டு பெற முடியும். நமக்கு தேவையான ஆசிரியர் எண்ணிக்கை, நமக்கு தேவையான மாணவர் எண்ணிக்கை, நமக்கு தேவையானதை நாமே செய்து நல்ல கல்வியை நாமே உருவாக்கி கொள்ள முடியும். நமது தாய்மொழியில் கற்றுக்கொள்ள முடியும். தாய்மொழியில் கற்பதுதான் சிறந்தது. அதுவும் உலகத்தின் முதன்மை மொழி, தொன்மையான மொழி தமிழில் கற்பது ஆகச் சிறந்தது. நான் மீண்டும் பதிவு செய்கிறேன், எனது சொந்தங்கள் அனைத்து சொந்தங்களும் அனைத்து மொழி பேசும் சொந்தங்களும் அவரவர் மொழியில் கற்பதுதான் சிறப்பு. ஒவ்வொருவரும் தாய்மொழியில் கற்பதுதான் சிறப்பு. அதனால் ஆங்கில வழி கல்வியில் படிக்க வேண்டும் என்ற மோகத்தை மறந்துவிட்டு வரும் கல்வியாண்டில் இருந்து நமது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்போம். தமிழ் வழி கல்வியில் படி படிக்க வைப்போம். நமது பிள்ளைகள் புரிந்து படிக்கும், அனுபவத்தோடு படிக்கும். நம்மாலும் சொல்லித்தர இயலும், நம்மளாலும் சொல்லித்தர இயலும். அதே தமிழ் வழி கல்வியில் படித்து பயின்று இன்று எத்தனையோ நமது நண்பர்கள், எத்தனையோ உறவினர்கள் இன்றும் மேன்மை பெறக்கூடிய நிலையில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள், வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நமக்கு உதாரணமாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களை மேற்கோள் காட்டி நமது குழந்தைகளை நாம் வளர்க்க வேண்டும். ஆங்கில வழி கல்வி என்பது வெறும் மோகம் என்பதை தயவு செய்து உணருங்கள். அரசு நமக்கு ஆர்டிஇன்னு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, ரைட் டு எஜுகேஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. எதற்காக?
அந்த திட்டம் எத்தனை தனியார் பள்ளிகளில் முறையாக நடைமுறைப்படுத்துகிறது? நான் இங்கு அரசை குறை சொல்வதோ தனியார் பள்ளி நிர்வாகத்தை குறை சொல்வதோ நோக்கம் அல்ல. மீண்டும் மீண்டும் குறை நான் சொல்கிறேன், பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டும் கூட தனக்கு கிடைக்காத, தான் பார்க்காத, தான் படிக்க முடியாத விடயங்களை தன் குழந்தை எட்ட வேண்டும், அடைய வேண்டும், படிக்க வேண்டும், கனவுகளை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக கடன் வாங்கி கூட செலவு செய்து தனது பள்ளிகளை பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்க துடிக்கும் பெற்றோர்களுக்காகத்தான் இந்த பதிவு. அதனால் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ரைட் டு எஜுகேஷன், இந்த R T E ஸ்கீம் அரசு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா தனியார் பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காக. இதனால் அரசுக்கு தனிப்பட்ட முறையில் அதில் பயணிக்கக்கூடிய இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, தொடர்ச்சியான தொடர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மத்திய அரசோ மாநில அரசோ தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு பயன் இருக்கலாம். அதனால் அந்த திட்டத்திற்கு தனியார் பள்ளிகளில் அந்த தனியார் பள்ளியை நடத்தும் முதலாளிகளும் அவர்கள் தானே. ஸோ அதனால் தான் அந்த ரைட் டு எஜுகேஷனுக்கு அவங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு இந்த கவர்மெண்ட் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுது. தனியார் பள்ளியின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் குற்றம் சொல்வதை தாண்டி நமக்கு என்ன பயன் இருக்குது என்பதை பாருங்கள். ஒரு சர்வே சொல்லுது, இனி வரும் காலகட்டங்களில் நீங்கள் என்ன படித்தாலும் வேலை கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. பிறகு நம் பிற மொழிகளில் பயனில்லை என்பது தெரிந்தும் நமக்கு படிக்கணும். ஸோ அதன் போலவே வளர்ந்து வரக்கூடிய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியால், டெக்னாலஜியால் நீங்கள் எல்லாமே சாத்தியம். எனக்கு தமிழ் தாங்க தெரியும், ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் இருக்குது, நீங்கள் தமிழில் பேசுங்க, இங்கிலீஷில் உங்களுக்கு வரும். எனக்கு மலையாளம் தாங்க தெரியும், மலையாளம் பேசுங்க, உங்களுக்கு இங்கிலீஷ்லேயே ட்ரான்ஸ்லேட்டே வரும். உலகம் முழுவதும் ஆங்கிலம் பரவி கிடக்கிறது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உலகம் முழுவதும் வர்த்தகம் செய்ய வேண்டும், உலகம் முழுவதும் நாம் சுற்றி வர வேண்டும், உலகம் முழுவதும் நாம் சென்று கல்வி கற்க வேண்டும் என்றால் ஆங்கிலம் அவசியம்தான். ஆனால் ஆங்கிலம்தான் கற்றுக்கொள்ள வேண்டிய கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. இன்றைக்கி எத்தனையோ தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளை நீங்கள் பதிவு செய்யுங்க, அது ஆங்கிலத்தில் உங்களுக்கு அது மாற்றி கொடுக்கும். அதை நீங்கள் தட்டச்சு செய்து மின்னஞ்சல் அனுப்பலாம், தட்டச்சு செய்து குறுஞ்செய்தி அனுப்பலாம். உங்களுக்கு தட்டச்சு செய்து ஆங்கிலத்தில் வருகிறதா, அதை நீங்கள் பிரதி எடுத்து காப்பி பண்ணி கூகுளில் போனீங்கன்னா English to Tamil, Tamil to English, ஆங்கிலம் டு ஆங்கிலத்திலிருந்து தமிழ், தமிழிலிருந்து ஆங்கிலம் மாற்று செய்யக்கூடிய வசதி இருக்குது, ட்ரான்ஸ்லேட் பண்ணுறக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதில் போனீங்கன்னா நீங்கள் இப்போ ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்க முடியும். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள், ஆங்கிலத்தை தமிழாக மாற்றி காட்டும், தமிழை ஆங்கிலமாக மாற்றி காட்டும். ஸோ தொழில்நுட்ப வளர்ச்சி நம்ம கையில் எல்லோர் வீட்டுகளிலும் இன்று கையடக்க ஸ்மார்ட் ஃபோன், அலைபேசி இருக்கத்தான் செய்கிறது. அதை நாம் வீணாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். வீடியோ பார்க்குறதுக்கும், சேட் சாட் யூஸ் பண்ணுறதுக்கும், ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறோம். பயனுள்ளதாக பயன்படுத்துங்க. தங்களது செலவுகளை குறையுங்கள். தங்களது குழந்தைகளை அறிவார்ந்த குழந்தைகளாக தயவுசெய்து வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொருவரும் நமது குழந்தைகளை ஆங்கில கல்வியில் சேர்ந்து டாடி என்று கூப்பிடுவதையோ மம்மி என்று கூப்பிடுவதையோ நாம் பெருமை கொண்டு பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். கிளாஸில் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டாங்க. ஸோ தனியார் பள்ளிகள் நமது பிள்ளைகளை வைத்து ஃப்ளெக்ஸ் வச்சு பேனர் வச்சு அவங்க மார்க்கெட்டிங் பண்ணி அவங்களோட ஸ்கூலை டெவலப் பண்ணிக்கிறாங்களே தவிர நம்மளோட குழந்தைகளுக்கு என்ன எதிர்காலம் இருக்குது? தயவுசெய்து சிந்தித்து பாருங்கள். ஸோ நமது குழந்தைகள் ஆங்கில தமிழ் வழி கல்வியில் ப படித்தால் மட்டுமே அவர்கள் திருக்குறளை படிப்பார்கள். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளில் ஒரு திருக்குறளை படித்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது போல, ஸோ படித்து படித்தது போல வாழ்க்கை நடந்து கொண்டாலே அவர் மாண்புமிகு மாணவனாக மாறுவார். தனது பெற்றோருக்கு அளப்பரிய பெயர்களை, பெற்றோர் புகழை உலகம் முழுவதும் பரவச் செய்வார். இது தமிழில் தான் கொட்டி கிடக்கு. அகநானூறு, புறநானூறு, இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, கார நாற்பது, களவழி நாற்பது, திருக்குறள், ஆத்திசூடி, அத்தனை புராணங்களும் வாழ்க்கை நெறிமுறையை கற்றுக் கொடுக்கின்றன. எப்படி கற்று கற்றுக்கொள்ளணும், எப்படி பெரியவர்களை மதிக்கணும், எப்படி பெற்றவங்களை மதிக்கணும், எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி ஆட்சி செய்யணும், ஸோ எப்படி தொழில் செய்யணும், எப்படி பணத்தை சேமிக்கணும். தமிழ் கற்றுத்தராத ஒன்று இந்த தரணியில் இல்லை. நாம் அயல் மொழிகளில் கற்றுக்கொள்வதற்கு ஒன்றும் கிடையாது. வெறும் மோகங்களுக்காக நாம் மீண்டும் மீண்டும் ஆங்கில பள்ளிகளை நாடுவதை தவிர்ப்போம். தமிழ் வழியில் நமது குழந்தைகளை படிக்க வைப்போம். தமிழை வளர்க்கிறோமோ இல்லையோ, நமது குழந்தைகளை தகுதியான குழந்தைகளாக வளர்ப்போம். தானாகவே தமிழும் வளரும், நாமும் வளர்வோம். தாம் தமிழர்கள் என்ற அடையாளத்தை மறந்து எதிரிகளாக நாம் ஆங்கில மொழியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடையாளங்களை மறந்ததுனால தான் இன்று நமக்கு வாயில் நுழையாத பேரை கூட வச்சுட்ருக்கோம். பிறக்கிற குழந்தைகளுக்கு ஏதேதோ பேரை வச்சுட்ருக்கோம். நமக்கான அடையாளமே நமது பெயர்கள் தான். எத்தனையோ கிராமங்களில் அவங்கவுங்க குலதெய்வ பேரை வைக்கிறாங்க. அந்த பெயரை வச்சு தெரிஞ்சுக்கலாம் இவங்கெல்லாம் இந்த குலசாமி கும்பிட்றோம் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி வைக்கிற பேரை வச்சு என்ன தெரிஞ்சுக்க முடியும்? இன்றைக்கி வைக்கிற பேரை வச்சு அவர் நார்த் இந்தியனா இல்லை அமெரிக்காக்காரன் கூட தெரியாது. அந்த அளவுக்கு பேர்கள் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். காரணம், தமிழை மறந்து விட்டோம். ஸோ மீண்டும் நான் சொல்கிறேன், நமது குழந்தைகளை அரசு பள்ளிகளில் படிக்க வைங்க, தமிழ் வழியில் படிக்க வைங்க. தகுதியான மாணவர் மாணவர்களை நமது பிள்ளைகளை வளர்ப்போம். தமிழ் வழியில் படித்தாலே நமது மாணவர்கள் மாண்புமிகு மாணவராக மாறுவார்கள், வளர்வார்கள். பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு பேர் வாங்கி கொடுப்பார்கள், பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பார்கள். அவர்களும் ஒழுக்கமாக நல்ல மாணவனாக வளர்வார்கள், தனது வாழ்வில் திறம்பட வளர்வார்கள், செம்மையாக வாழ்க்கை வாழ்வார்கள். இந்த இயற்கை சூழலை வளர்ந்தவருடைய பொருளாதாரத்தை, சீரழிந்து வருடைய நாட்டை சீர் செய்யும் ஒரு மாணவனாக உங்கள் மாணவனும் வளரட்டும் என்பதில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.